He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையேயான மெல்போர்னில் நடந்த நாலாவது டெஸ்ட்டில் இந்தியா 184 ரன்கள் வித்தியாசத்தில் ஒரு படு தோல்வியை சந்திச்சிருக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் என்ன ஆகும் அப்படின்னா, இந்தியா ஆடிக்கிட்டு இருக்கும்போது பட்டு பட்டுன்னு ஆரம்பத்திலே 3 விக்கெட் போயிடும். அதுக்கு பிறகு ரிஷப் பந்தும் நம்ம ஜெய்ஸ்வாலும் நங்குற மாதிரி ஆடுவாங்க. அதில் ஆஸ்திரேலியாக்காரங்களுக்கு அள்ளு விட்டுரும். ஆகா, இவங்க எப்படா தூக்குறது, இவங்க நின்றுட்டா போச்சே அப்படின்னு. 113 100க்கு மேலே, அதாவது 33க்கு 3 விக்கெட் போயிடும். அதுக்கப்புறம் பார்ட்னர்ஷிப் 90 ரன்னுக்கு மேலே போட்டு 120 வரைக்கும் 3 விக்கெட் தான் இருக்கும். ஆஸ்திரேலியாக்காரங்களே அரண்டு போயிடுவாங்க. அது பிறகு தான் வந்து ரிஷப் பந்த விக்கெட்டை வந்து டிராவிஸ் கெட்டு தூக்குவாப்புல. அதுக்கடுத்தா பட்டு பட்டு நிதிஷ்குமார் ரெட்டி, ரவீந்திர ஜடேஜா, ஜெய்ஸ்வால் இவங்கெல்லாம் வரிசை அவுட் ஆனோடனே இந்தியாவுடைய தோல்வி உறுதியாயிரும். அதுக்கு பிறகு இந்தியாவை மீட்கவே முடியாமல் போச்சு. 184 ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவிட்டாங்க. ரிஷப் பந்த் விக்கெட்டை எடுத்த உடனேயே நம்ம இவன் ஹெட்டு என்ன, டிராவிஸ் ஹெட்டு என்ன பண்ணுன அப்படின்னா, இவங்களுக்கெல்லாம் என்ன மரியாதை வேண்டி இருக்கு. டிராவிஸ் ஹெட் இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, இதெல்லாம் வந்து cricket விதிகளுக்கே அப்பாற்பட்டது, ஒரு ஒழுங்கீனத்தின் உச்சம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ரிஷப் பந்த் அவுட் ஆன உடனே என்ன பண்ணுவான், ஒரு விரலை இப்படி வச்சுக்கிட்டு இன்னொரு விரலை இப்படி காட்டுவான். என்ன மாதிரி இதெல்லாம் வந்து சிக்னல்? இவங்கெல்லாம் இன்டர்நேஷ்னல் பிளேயராக நமக்கெல்லாம் காரி துப்பணும் போல இருக்குது. என்னடா அவங்களுடைய ஸ்டாண்டர்டு? நீலாம் பெரிய பிளேயராக இருக்கலாம், வந்து இந்தியாவுக்கு எதிராக அடித்து சதமாக குவிச்சாள்களாக இருக்கலாம். ஆனால் உன்கிட்ட ஒழுக்கம் இல்லை அப்படின்னா காரி துப்பிடுவாங்க. அவன் அந்த காமிச்ச அந்த சைகை ஆபாசத்தின் உச்சம். இதுக்கெல்லாம் வந்து இவன் நிச்சயமாக இவங்க வந்து தலையிடணும். யார்? ஐசிசி வந்து தலையிட்டு இதுக்கு கடுமையான பனிஷ்மெண்ட் கொடுக்கணும். அப்போ தான் இது போன்ற செயல்கள் இனிமே நடக்காமல் இவங்களால் தடுக்க முடியும். டிராவிஸ் கிட்ட அப்படி பண்ணதை அவங்க ஆஸ்திரேலியா ரசிகர்களே ரசிச்சிருக்க மாட்டாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இன்னும் மெயினாக என்ன சொல்லணும் அப்படின்னா, பொதுவாகவே வந்து ஆஸ்திரேலியா விளையாட போனால் இந்த ஆஸ்திரேலியா மீடியாக்கள் கடுமையாக நடந்துப்பாங்க. அது வந்து நம்ம வார்த்தையில சொல்ல முடியாது. ஏற்கனவே வந்து ரோஹித் சர்மா, விராட் கோலி எல்லாம் வந்து வாயில் வந்து இந்த ஃபீடிங் பாட்டிலோட அந்த மூடியை வச்சு போட்டு பப்பூன் மாதிரி வந்து கம்பேர் பண்ணி மீடியாக்களில் வெளியிட்டாங்க. அதெல்லாம் பார்த்தா நமக்கே ரொம்ப இவங்கெல்லாம் என்னடா, இவங்கெல்லாம் என்ன மீடியா நடத்துகிறாங்கன்னு ரொம்ப அசிங்கமாக இருந்துச்சு. இவ்வளோ பெரிய லெஜெண்ட்ஸுகளை வந்து கொண்டு போய் ஒரு டைட்டில் தலைப்பு செய்தியில் போய் வாயில் ஃபீடிங் பாட்டில் வச்ச மணிக்கு போட்டு பப்பூன் அப்படிங்கிற ரேஞ்சில் பண்ணுறதுலாம் இதெல்லாம் என்ன மாதிரியான மனநிலைன்னு தெரியல. அது அவங்களுக்கு அப்படியே ஊறி போச்சுன்னு சொல்லலாம். ஒன்று மீடியாக்காரங்க, இன்னொன்று இந்த அம்பையர்ஸ். ஆரம்பத்தில் இருந்தே இந்த மூணாவது அம்பையர் வந்து ஃபுல்லாகவே ஒருதலை பட்சமாகவே நடந்துட்டு வர்றாங்க. நம்ம இந்த கேஎல் ராகுல் அவுட்லேருந்து, மார்ஸ் அவுட்லேருந்து நம்ம ஏற்கனவே பல வீடியோக்கள் பேசியிருக்கிறோம். இந்த போட்டியில என்ன ஆச்சு அப்படின்னா, ஜெய்ஸ்வால் நல்லா ஆடிட்டு இருக்கான் மனுஷன், நல்ல சிங்கில் இருந்துட்டு எப்படி இந்தியா வந்து ஒரு டிராவுக்காவது கொண்டு போயிடணும் அப்படின்னு சொல்லி ஆடிக்கிட்டு இருக்காப்புல மனுஷன். 82 ரன்ல வந்து ஒரு பால் போடுறாப்புல, யார் கமின்ஸ் போடுற பாலில் பால் பவுன்ஸ் ஆகுது, பேட்டில் எட்ஜு மாதிரி இருக்குது. ஆனால் அம்பையர் வந்து மெயின் அம்பையர் வந்து அவுட்டு கொடுக்கல. உடனே என்ன பண்ணுறாங்க, ஆஸ்திரேலியா வந்து ரிவ்யூ போகிறாங்க. ரிவ்யூ போனால் தேர்ட் அம்பையர் வந்து அந்த டிவி ரீப்ளே போட்டு பார்க்குறாங்க. போட்டு பார்த்தா பால் நல்லா பவுன்ஸ் ஆகுது, பேட்டை கொடுக்குறாப்புல. பந்து என்ன ஆகுது அப்படின்னா பேட்டுக்கிட்ட வரும்போது லைட்டாக டீவியேட் ஆகுது, லைட்டாக விலகி போகுது பால். ஆனால் வந்து பேட்டில் பட்டது மாதிரி தெரியல, பால் விலகி போகுது. ஆனால் ஸ்னிக்கோமீட்டரில் பார்க்குறாங்கங்க. ஸ்னிக்கோமீட்டரில் பார்த்தா எந்த ஒரு அதிர்வுமே இல்லை, ஸ்னிக்கோமீட்டர் எம்டியாக காட்டுது. அப்போ நீ என்ன செய்யணும், எம்டியாக காட்டினா பேட்டில் படலைன்னு தானே அர்த்தம் உன்னோட ரூல் படி. அப்போ அது அவுட்டு இல்லை தானே. ஆனால் என்ன பண்ணுறான், என்ன சொல்கிறான், பந்து வந்து பேட்டுக்கிட்ட போகும்போது கொஞ்சம் விலகி போகுது, அதனால இது அவுட்டுன்னு அறிவிச்சிட்டாங்க. அப்போ என்ன ரூலு, என்ன டெக்னிக்கு, என்ன ஸ்னிக்கோமீட்ரு, என்ன மயிருக்கு தேர்ட் அம்பையர் நான் கேட்குறேன். தேவையே இல்லையே. சொல்கிறான் பந்து டீவியேட் ஆகி போகிறதுனால இது வந்து பேட்டில் பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லி அவுட்டு கொடுக்குறான். இதெல்லாம் என்னடா ஒரு முறை, பால் வந்து டேர்ன் ஆனால் கூட பால் டீவியேட் ஆகி விலகி போகும், இது சின்ன குழந்தை கூட தெரியும். ஆனால் இது அவுட்டுன்னு கொடுத்துட்டான். ஜெய்ஸ்வால் கிரவுண்ட் விட்டு வெளியவே போகலை. இதில் நின்றுட்டு கிரவுண்டில் நின்றுக்கிட்டு மெயின் அம்பையர்கிட்ட போய் கேட்காப்புல, என்னையா இது, என்னையா நடக்குது இது, என்ன ஒன்றும் ஸ்னிக்கோமீட்டர்லேயும் காட்டல, ஒன்றும் காட்டல, நீ அவுட்டு இல்லைங்கிற, அவன் கூப்பிட்டு அவுட்டுங்கிறான், என்னன்னு கேட்க உடனே தேடம் இவன் மெயின் அம்பையர் என்ன பண்ணுவான், மெயின் அம்பையர் இல்லைப்பா அவன் சொல்லிட்டான் அவுட்டு தான், நீ வெளியே போன்ட்டான். அதோட ஜெய்ஸ்வால் வெளியேறின உடனே தான் டப்பு டப்பு டப்புன்னு அடுத்தடுத்து நிதிஷ்குமார், ரவீந்திர ஜடேஜா இவங்கெல்லாம் அவுட் ஆகி ஒரு தோல்வியை நோக்கி போயிடுச்சு. அம்பையர்லாம் ஐசிசி நியமனம் பண்ணுறான், ஓரளவு நியாயமாக நடக்கணும் அப்படிங்கிறது. எங்கே போட்டி நடந்தாலும் சரிதான், அது இந்தியாவில் நடந்தாலும் சரிதான், ஆஸ்திரேலியா நடந்தாலும் சரிதான், ஓரளவாவது ஒரு டிக்னிட்டியை கடைப்பிடிக்கணும் அப்படிங்கிறதான் ரசிகர்களுடைய கருத்தாக எண்ணமாக இருக்குது. இந்த போட்டியில் தோல்வியை தழுவுனதன் மூலம் 2-1 அப்படிங்கிற கணக்கில் ஆஸ்திரேலியா சீரீஸை லீட் பண்ணிட்டாங்க. இன்னும் ஒரே ஒரு டெஸ்ட் சிட்னியில் இருக்குது. இந்த போட்டியில் தோத்ததன் மூலம் இந்தியாவுக்கு WTC world test championship ஃபைனலுக்கு போகிறது கேள்விக்குறி ஆயிடுச்சு. ஆல்மோஸ்ட் 90% அவுட் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். மேபி சிட்னி டெஸ்ட்டில் ஜெயிச்சு அதுக்கு பிறகு ஆஸ்திரேலியா போய் ஸ்ரீலங்காட்ட தோத்து அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் நம்ம வந்து நினைக்க முடியாத நம்ப முடியாத விஷயங்கள் நடந்தால் மேபி வாய்ப்புகள் ஒரு 10% இருக்குது. 90% அவுட்டு தான் அப்படின்னு தான் என்னை கேட்டால் சொல்லுவேன். இந்திய பிளேயர்லாம் கொஞ்சம் உற்சாகம் இழந்து தான் இருக்கிறாங்க. இனி சிட்னி டெஸ்ட்டை பொறுத்திருந்து பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.